அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம குமாரகோயில் பக்கம் நூருல் இஸ்லாம் காலேஜ் போகிற ரோட்டில் உள் ரோடு. அருமையான வீடு ஒன்று இருக்குது பார்த்துருங்க. இது பாதை. மொத்தம் 14.5 சென்ட். மொத்தம் 70 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீடு தான். மாவு, தென்னு எல்லா வகைகளும் நிற்கிது பாருங்கள். 14.5 சென்ட். கிணறு இருக்குது, போர் இருக்குது. இந்த வீடு தான் 2 பெட்ரூமோடு இருக்குது. 70 லட்ச ரூபா கேட்குறாங்க. அண்ணா ஆள் இருக்குல்ல வீட்டுக்குள்ளே? ஆமாம் ஆமாம், அண்ணா இங்கே இருக்காங்க. 14.5 சென்ட்டு இடம், நிறைய இடம் இருக்குது பார்த்துருங்க. 70 லட்ச ரூபா கேட்குறாங்க. நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், 8903913495, 8903913495. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் ஏதாவது வாங்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அருமையான ஒரு இடம் பார்த்துருங்க. நல்லா இருக்குது. நல்ல காற்றோட்டம் உள்ள இடம். பக்கத்தில் எல்லாம் உங்களுக்கு வயல், வாழை தான்.